ஐயா எந்த ஊர்?
மும்பை.
அவர் பாம்பேலேருந்து வந்திருக்காரு.
என்னங்கய்யா?
அவருக்கு ஹிந்தி தான் பேச தெரியும், தமிழ் பேச தெரியாது. மும்பையிலேருந்து வந்திருக்காரு.
சரி ஐயா, கையை தூக்கி தலையை தொடுங்க.
हाथ ऊपर कर।
அப்படி காதுக்கு கொண்டு போங்க.
कान के साथ।
நல்லா கொண்டு போய் வச்சிருங்க. இந்த கையை வச்சு பிடிச்சி அமுக்குவீங்க.
ये हाथ से दबाओ।
से दबा, वो हाथ ऊपर रख, इधर से दबा, कान को।
அதாவது 4 வருஷத்துக்கு முன்னாடி இவருக்கு மூட்டு கலண்டது. மூட்டு வைத்தியம் பார்த்து ஒழுங்கான வைத்தியம் இல்லை, செட் ஆயிருச்சு. இப்போ வந்ததுக்கு எப்படி இருக்கு?
अभी कैसा है?
சரி, கீழே விடுங்க. நான் வைத்தியம் பார்த்து விட்றேன். இன்னும் ஒரு வாட்டி வாங்க. அதே மாதிரி ஐயா நீங்கள் தெலுங்க கொஞ்சம் சீக்கிரம். அதான் கழுத்தில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையும் செய்யுங்க.
பயங்கரமா வலிச்சுக்கிட்டு இருந்துச்சு சார், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
நீங்கள் எந்த ஊர்?
பாம்பே தான் சார்.
பாம்பே.
ஆ.
கீழே குமிஞ்சு பாருங்க. அண்ணாந்து பாருங்க. சரிங்க ஐயா, ஏற்கனவே நீங்கள் வந்திருக்கீங்களா?
நான் வந்திருக்கேன் சார்.
சரி.
நான் ஏற்கனவே ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து கை சரி பண்ணி கொண்டு போனேன். அந்த நம்பிக்கையில் தான் என் தெய்வம் மாதிரி நீங்கள் தெரிஞ்சீங்க எனக்கு.
எத்தனை நாள் அங்கே தங்கியிருக்கியா?
நான் என்னோட 6 நாள் ஆச்சுங்க சார். 6 நாளாக அங்கே தான் தங்கியிருக்கேன். அதுக்கு பலன் கிடைச்சிருச்சு. இந்த மூலிகை சித்தர் வைத்தியம்லாம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. உங்களுடைய உருவத்தில் அந்த தெய்வத்தை பார்க்குற மாதிரி இருக்குங்க எனக்கு.
சரி, ரொம்ப நன்றி.
2 பேர்த்த சரி பண்ணிட்டேன்.
சரிங்க. அதே மாதிரி என் உயிர் மக்களே, இந்த 5 பேருக்காண்டி தான் என்னுடைய கால் வேதனையை பொறுத்து வைத்தியம் பார்ப்போம் அப்படின்னு நினச்சி வந்தேன். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு மேலே இருக்கிய, ஒரு 100 பேருக்கு மேலே மூலிகை மருந்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. அதாவது தயவு செய்து சொல்கிறேன் நண்பர்களே, என் உயிர் மக்களுக்காண்டி என்னுடைய சேவையை எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என்னைய தடுக்கணும்னு நினச்சாலோ, என் மக்களுடைய சேவையை மக்களுக்கு சேர விடாமல் கெடுதல் பண்ணாலோ, அந்த விஷக்கிருமி சிங்கம்புணரியில் இருக்க பத்திரிக்கை பேப்பர் உள்ளூர்காரனு நீ எவ்வளோ உள்ளங்க பண்ணுறேன்னு நீ யாருன்னு எனக்கு தெரியும். என் மக்கள்கிட்டையும் ஐயா சிஎம் ஐயாக்கிட்டையும் ஐயா பெரிய பையாட்டையும் சொல்லி உனக்கு உண்டான வேலையில என்னை பார்க்க விட்றாத. உன்னுடைய புழப்பை பாரு, என்னைய மக்களை சேவை செய்ய விடு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக நான் மதிய உணவு அளிக்கிறேன். பகலில் உணவு அளிக்கலாம்னா என்னை சுற்றி 10 பேர் வியாபாரம் பண்ணுறாங்க, அதனால் கொடுக்க முடியல. 2 நேரம் டீ கொடுக்குறேன், இரவில் சாப்பாடு கொடுக்குறேன். என் மக்களுக்காக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன்னையால் செய்ய முடிஞ்சால் என் மக்களுக்கு செய், இல்லையா போயிரு. அதை விட்டுவிட்டு என் மக்கள் சேவையை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இவர்கிட்ட வந்து அது இல்லை இது இல்லை. ஏய் சாமியாடுறாங்க கிராமத்தில், சாமியாடுறாங்க கிராமத்தில், சாமியாடுறாருக்கு லைசன்ஸ் நீ வாங்கி கொடு, என்னோட எல்லாம் இருக்கு, வந்து பாரு. அதை இட்டுவிட்டு தேவையில்லாத வேலை பண்ணாத. ஞாபகம் பண்ணி வச்சுக்க. பணம் கேட்குற உனக்கு கொடுக்கலன்னா நீ தப்பா படிவியோ, நீ தப்பா. இந்த மாதிரி ஆளுகளை என்ன பண்ணலாம்?
செருப்பு எடுத்து அடிக்கணும்.
பண்றாங்க. அதே மாதிரி என் மக்கள் சேவையை தடுத்தனா என் மக்கள் தான் வருவாங்க, நான் வரமாட்டேன். பார்த்துக்க, நீ யாருன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி என்னைய வந்து என்னுடைய தெய்வ குடியில் வந்து என்னைய வந்து சாமியை கும்பிட்டு என் காலை தொடுறாங்க. என் மனசு வலிக்குது, ஐயா உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், என்னைய தொடாதீங்கிறேன். ஐயோ சாமி அப்படின்னு சொல்லி மக்கள் என் காலை தொடத்துக்கு ஆசைப்படுறாங்க, என் உடம்பை தொட ஆசைப்படுறாங்க. நானா தொட சொல்கிறேன்? ஏண்டா அறிவு விட்ட நாய, நான் எதுக்கு தொட சொல்கிறேன்? என் முருகனை கும்பிடு, என் சித்தரை கும்பிடுன்னு தான் சொல்கிறேன். அவங்க வந்து என்னைய தொட்டு பார்க்கணும், என் உடம்பை தொடணும், என் வைப்ரேஷன் படணும்னு மக்கள் ஆசைப்படுறாங்க. இப்போ கூட அந்த ஐயா என் காலை தொட்டு கும்பிட்டாரு. ஐயா என்னைய கும்பிடாதேன்னு சொன்னீங்க, என்னையா சொன்னீங்க நீங்கள்?
எனக்கு அந்த தெய்வமே வந்து முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்கு சாமி. நான் மும்பையிலேருந்து வந்திருக்கேன்.
இந்த மாதிரி என் மக்கள் ஆசைப்படுறாங்க.
தெய்வத்துக்கு சமமா இருக்காரு.
நான் அதை கூட நான் சத்தம் போடுறேன், என்னைய தொடாதீ ஐயா, என்னைய தொடாதீ ஐயான்னு.
அவ்வளவுதான்.
எந்த வைத்தியரியா மக்களை தொட சொல்லுவேன்? எத்தனை பேர் நல்லவர் இருப்பாங்க, எத்தனை பேர் தீட்டுக்காரர் இருப்பாங்க, எத்தனை பேர் என்னென்னமோ ஜாதியில் இருப்பாங்க, எப்படி எப்படியோ இருப்பாங்க. கௌரவத்தை பார்ப்பேன், நான் கௌரவத்தை பார்க்க மாட்டேன். என் மக்கள் என்னை தொடரணும்னு ஆசைப்படுறாங்க, என் மேலே தொட்டு போங்கன்னு தான் சொல்கிறேன். அவங்க தொடரணும்னு ஆசைப்படுறாங்க, என் காலை தொட கடை சொல்லியாது, என் காலை தொட கடை சொல்லியாது. அவங்க என் சாமியத்தையும் கும்பிட சொல்கிறேன், அவங்க வந்து கும்பிட்டு போகிறா, அதுவும் கூட சொல்லலை. என் குடியில் வந்தோன்னே அவங்களுக்கு சாமி வருது, அவங்களுக்கு சித்தரை பார்த்தோன்னே அவங்கள அறியாமல் அவங்க பூரிப்பில் என்ன பண்ணுறோம்னு அவங்களுக்கே தெரியல. அதை விட்டு இப்படி இந்த வழி வந்தவங்கள அந்த அம்மா எவ்வளோ நேரமாக இருக்குது? ஏமா இந்த சேவை நான் செய்வா வேண்டாமா?
என்ன இங்க 5 மாசம் இருக்குது சாமி.
இந்த சேவை செய்யணுமா வேண்டாமான்னு கேட்கிறாரு.
இந்த சேவையை நான் செய்யவா வேண்டாமா?
அவரை வந்து நிறைய பகையாளி நிக்கிறாங்க. நான் அவர் இந்த சேவை செய்யக்கூடாது, மக்களை வந்து அண்டக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாரு. நான் தெய்வத்துக்கு சமமா இருக்கிறவரை வந்து அழிக்கணும்னு பாக்குறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
ஐயா, அதாவது
இதை யாரு தடுத்தாலும் அதுக்கு நாங்க வந்து முன்ன நிற்போம் ஐயா.
ஐயா இந்த மூலிகை மருந்து பல லட்சம் பேரை காப்பாத்திருக்கு. ஞாபகம் பண்ணி வச்சுக்க. நீ வந்து அப்படி இப்படி இதெல்லாம் வந்து உன் குடும்பம் நான் வாயில சொல்ல விடாத. என்னைய சீண்ட சீண்ட உன்னுடைய வளர்ச்சி குறையும்,
அவங்களே அழிஞ்சிருவாங்க ஐயா.
உன்னுடைய குடும்பம் சீர்கெட்டு போகும், நடுத்தெருவுக்கு வந்துருவ. அன்னைக்கு தெரியும் 18 சித்தர்ல இங்க யார் இருக்கான்னு. போகர் இருக்காரா, பழனி மலை போகர் இருக்காரா. ஞாபகம் பண்ணி வச்சுக்க, அழிஞ்சு விடாத. மக்களே, இந்த சேவை தொடவா வேண்டாமா?
தொடங்கணும், தொடங்கணும்.
தொடர்ந்து செய்யுங்க. அதுக்கு நாங்க வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம்.
இன்னும் எவ்வளவு உயிரை காப்பாற்ற வேண்டியது நிறைய இருக்குது.
நாங்க உங்க பக்கத்துல இருப்போம்.
இந்த கால் வேதனையோட, இந்த கையில ட்ரிப்பு போட்டு இந்த வேதனையோட என் மக்களை பாருங்கடா. டேய், என் மக்களை பாருங்கடா, அழிஞ்சிடாதீரா, அழிஞ்சு போயிடாதீரா. ஏண்டா ஒரு 7 8 10 பேர் இருந்து ஒன்று சேர்ந்து என்னை என்னடா என் மக்களை என்னடா பண்ண போற? முடியுமாடா? முடிஞ்சா பாடுறா, முடிஞ்சா பாடுறா.
முடிஞ்சா பாடுறா. ஏண்டா உன்னால முடிஞ்சா பாடுறா. எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு. எனக்கு எங்க ஐயா அரசாங்கத்தில் எங்களுக்கு பெரிய பெரிய ஆளு, எங்களுக்கு துணை இருக்காங்களா. உன்னால முடிஞ்சா பாடுறா. 18 சித்தர்ல என் கூட ஒரு ஆள் வசஞ்சிராடா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டிடா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புனாரி புத்தூர்கட்டு பாண்டி ஐயா கையை மேலே தூக்கி தலையை தொடுங்கய்யா. வெரி குட், நல்லா நிமிருங்கய்யா, கையை நிமிருங்கய்யா. சூப்பர். இந்த மாதிரி தூக்கி நிமிர்ந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
10 நாள் ஆச்சுங்க.
இதுக்கு முன்னாடி எங்கே பார்த்தியா?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பாருங்க.
ரைட்டு. அப்படி கீழே கையை பின்னாடி கொண்டு வைங்க. பின்னாடி இங்கே கீழே பின்னாடி கால் விழுகிற மாதிரி. அப்போ கொண்டு வந்தியல்ல. Very good. இந்த மாதிரி வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
10 நாள் ஆச்சுங்க.
10 நாள் ஆச்சு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. நீதி நேர்மை நாணயம். என் உயிர் மக்களுக்கு என்னுடைய தெய்வம் வேலை செஞ்சேன். சரியா? என் மக்களை காப்பாற்றுறக்கான்னு வந்தவன். இந்த வாத ஸ்ட்ரோக்கு, நரம்பு ஸ்ட்ரோக்கு, ரத்தக்கட்டு, சுளுக்கு, வெரிகோஸு, மூட்டு தேய்மானம், மூட்டு ஜவ்வு இருக்கு, மூட்டு கிழிஞ்சிருக்கு, இது எல்லாத்துக்குமே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொட என்ன பேசும். பேசுமா பேசாதா? பேசுமா பேசாதையா? அதனால தயவுசெய்து சொல்றேன், அவங்களுக்குன்னு பிரச்சனை வரையில தான் பாண்டியோட பவர் தெரியும். நம்மளுக்கு இல்லை அப்படின்ட்டு நக்கல் பண்றவங்களுக்கு வரையில தெரியும் நான் எப்படின்னு. அதனால நீங்க ஐயா உங்களுக்கு கட்டு தேவையில்லை, மூலிகை மருந்து வச்சுக்கலாம். சரியா? இருங்கம்மா, நான் பார்க்கணும். இவ்வளோ பெரிய அடி வேதனை இல்லைங்க என் மக்களை, எனக்கு எவ்வளோ வேதனை இருக்கேன். நான் எம்பிட்டு பேரை நான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு. நேற்று ஆப்ரேஷன் பண்ணிட்டு இன்னைக்கு என் மக்கள் பசியும் பட்டினமா இருக்க. பெங்களூரு, ஒசூர், கர்நாடகா. அம்மா நீங்கள் எந்த ஊருமா? என்னம்மா? பெங்களூரு. நீங்களாம் எந்த ஊர்? பாண்டிச்சேரி. நீங்கள்?
ஆந்திரா.
இவ்வளவு என் உயிர் மக்கள் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி என்னுடைய திறமையையும் என் தெய்வத்தோட பார்வையை என்னுடைய வைப்ரேஷனையும் பார்க்கறக்காண்டி வந்திருக்காங்க. அனைத்து மக்களையும் மன திருப்தியோடு வச்சிருக்கேன். அனைத்து மக்களையும் என்ன தேவையோ அதை செஞ்சு அனுப்புறேன். பசின்னு யாரையும் போக விட்டல. ஐயா நீங்களாம் சாப்பிடலான்னு ஐயா நான் சாப்பிட்டானா? இதேயா நான் விரதத்தில் வைத்தியம் பார்ப்பேன். ஏன்னா என்னோட பசியை நான் பார்த்ததில்லை. எனக்கு தெய்வம் 18 சித்தரில் ஒரு ஆள் இருக்கனால தான் ஆப்ரேஷன் பண்ண மறுநாளே என்னை என் தெய்வம் விளாக்க வச்சுச்சு. ஐயா எனக்கு வழி இல்லை. என் குடிலுக்குள்ள வந்து எனக்கு வைத்தியம் பார்த்தேன், எனக்கு வழி இல்லை. இந்த வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் பாருங்க, அப்போத்தான் வலிக்கும். ஏன்னா என் தெய்வம் அப்போதைக்கு ஒதுங்கிடுவாங்க. இங்கே உள்ள வரையில் மட்டுமே என்கிட்ட வந்து ஒட்டுவாங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.
ஐயா, நான் சொல்றது கொஞ்சம் நான் பாண்டிச்சேரி, நான் ஒரு டாக்டரு.
சொல்லுங்கய்யா. ஆ
நான் உங்கள் வைத்தியத்தினால நான் வந்துக்கிறேன்னா எவ்வளோ நம்பிக்கை இருக்குது பாருங்க.
சரிங்கய்யா.
அது நான் உங்களுக்காக நான் நிறைய சொல்லுவேன்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் என் உயிர் மக்கள், எல்லாம் என் தாய், எல்லாம் என் தகப்பன், எல்லாம் அண்ணன் தம்பி தான். யாரையும்.